Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா UPI பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த UPI ஆப்ஷனில் சில ரூல்ஸ் எல்லாமே இனி வருங்காலத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு RBI announce பண்ணியிருக்காங்க. இனிமேல் பணம் அனுப்ப 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அரசு வந்து திடீர்னு ஒரு பிளானை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay என ஏராளமான ஆப்கள் வந்து டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வசதியை வந்து வழங்கிட்டு வராங்க. பலருக்கும் இந்த UPI ஆப்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. ஆனால் இந்த UPI ஆப்களை வைத்து தான் ஆன்லைன் மோசடிகளும் அண்மையில் அதிக அளவில் நடந்துகிட்ருக்கு. ஆன்லைனில் பார்ட் டைம் ஜாப், சூதாட்டம் என பல்வேறு மோசடிகளில் பணத்தை இழப்போர் பெரும்பாலும் UPI ஆப்கள் மூலமே தான் அடுத்தடுத்த பணத்தை வந்து செலுத்தி ஏமாறுறாங்க. இதை கட்டுப்படுத்துவதற்காகவே UPI, அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கான செக் வைக்க முடிவு செஞ்சதற்காக மத்திய அரசு அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகளுடன் ஆலோசனை நடத்திய மத்திய அரசு வந்துட்டு முதன்முறையாக ஒரு கணக்குக்கு 2000 ரூபாய்க்கு மேலே பணம் அனுப்ப 4 மணி நேரம் அவகாசம் வழங்கினால் மோசடிகளை குறைக்கலாம் அப்படிங்கிற யோசனையை வந்து முன் வச்சிருக்காங்க. அதன்படி தற்போதுள்ள வசதிகளுக்கு புதிதாக சில கட்டுப்பாடுகளையும் கொண்டு வர வந்து மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்கள் நண்பருக்கோ அல்லது வேறு ஒருவருக்கோ முதல் முறையாக ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே அனுப்ப முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த பணம் வந்துட்டு முதல் முறையாக பணம் அனுப்புனீங்கன்னா 4 மணி நேரத்துக்கு பிறகு தான் வந்துட்டு அந்த அமௌண்ட்டு போய் சேரும். அதே நபருக்கோ அல்லது வேறு ஒருக்கோ கூடுதல் தொகை அனுப்ப முடியும் என்ற வகையில் கட்டுப்பாடுகளும் கொண்டு வர போகிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு பர்சனுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அனுப்பிட்டீங்க, ஆனால் அந்த அவர் ஃபேக்கானவர் அப்படின்னு தெரியாத பட்சத்தில் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு திருப்பி வராது. அவருக்கே திருப்பி அவங்க வந்து மைண்ட் வாய்ஸ் பண்ணி பணத்தை அனுப்பும்போது அந்த ரூல்ஸை வந்து இன்னும் RBI கொண்டு வரல. அதுக்கான ரூல்ஸ்கள்லாம் வரப்போகுது. முதல் பரிவர்த்தனையில் ஒருவருக்கு 5000 அனுப்ப வேண்டும் அப்படின்னா முதல்ல 2000 மட்டும் அனுப்பிவிட்டு அடுத்த 4 மணி நேரத்துக்கு பிறகு மீதமுள்ள 3000 அனுப்ப முடியும். இதனால் இருந்தாலும் ஏற்கனவே பணம் அனுப்பியவர்களுக்கு மீண்டும் அனுப்புவதில் எந்த சிக்கலுமே வராது. இந்த பிரச்சனையெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறதுக்காக தான் இந்த வசதி கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் IMPS, RTGS, NEFT பரிவர்த்தனைகளுக்கு வங்கி கணக்கில் புதிதாக சேர்க்கப்பட்ட பயனர்களுக்கும் முதல் 4 மணி நேரத்தில் 2000 மட்டும்தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிற கட்டுப்பாடும் வந்து கொண்டு வர போகிறாங்க. வங்கி கணக்கில் புதிதாக சேர்க்கப்பட்ட பயனர்களுக்கு பணம் அனுப்ப ஒவ்வொரு வங்கிகளுக்கும் 30 நிமிடம் முதல் 2 மணி நேரம் வரை பல்வேறு கால வரம்பை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இனி அனைத்து வங்கிகளுக்குமே வந்து 4 மணி நேரத்துக்கு பிறகு மட்டுமே பணம் அனுப்ப முடியும். அதுவும் வெறும் 2000 மட்டுமே. அதன் பிறகு சில ஆயிரங்களில் தொடங்கி பல லட்சம் ரூபாய் வரையிலான பணத்தை வந்து அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகள் அனைத்து தனிப்பட்ட நபர்களின் வங்கி கணக்குகளுக்கு மட்டும்தான், வர்த்தகர்களின் வங்கி கணக்கான கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது 10,000 ரூபாய் தாண்டி அப்படியே UPI மூலம் செலுத்துவதில் எந்த சிக்கலும் வந்து இருக்காது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் விரைவில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால் பண மோசடிகளை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு யாராவது புதிதாக வந்து பார்ட் டைம் ஜாப்போ இல்லை வந்து ஃப்ரீலான்ஸ் ஒர்க்குன்னு சொன்னால் நம்பாதீங்க. இது எல்லாமே ஃபேக்கானது. மேக்ஸிமம் நிறைய எல்லாமே ஃபேக்காக இருக்குது. இது மூலியமாக தானே வந்து UPIயில் வந்து பணம் எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து இதை நம்பாதீங்க. இனியாவது கேர்ஃபுல்லாக வந்து உங்கள் பணத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. Okay friends, thank you.